பண்டு விண்ணோர் குளம் வாழப் புரந்து பழனியில் ஓர் தண்டுடன் நின்று விளையாடும் மாண்புடை சற்குரவர் கண்டு தொழுது துதிபாடி நெஞ்சில் கருதும் உண்மை தொண்டு செய்வார்க்கு அவன் வேலும் மயிலும் துணை செய்யுமே. பழனி வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளினுடைய பாடல் வரிகளை நினைவு கூர்ந்து முருகப்பெருமானினுடைய திருவருளை பற்றி பேசுகிற ஒரு பெரும் வாய்ப்பை தந்த மக்கள் தொலைக்காட்சிக்கு நன்றிகளை சொல்லி, மக்கள் தொலைக்காட்சியின் புத்தம்புது காலை என்கிற நிகழ்ச்சியில் kandhanum kavasamum என்கிற பகுதியில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் இலக்கிய பித்தனின் அன்பார்ந்த வாழ்த்துக்கள். முருகப்பெருமான் இருவேறு மொழிகளுக்கு உரியவன். சும்மா இரு சொல்லற என்கிற தத்துவத்தை நமக்கு காட்டுபவனாக விளங்குகிறான். அது என்ன சும்மா இரு என்றால் நுகராமல் இருத்தல், பேசாமல் இருத்தல், பாடாமல் இருத்தல், நகராமல் இருத்தல், நுகராமல் இருத்தல் என்கிற எல்லா பொருண்மைகளையும் ஒன்றாகச் சொல்வது சும்மா இரு என்பது. சிந்தையை இடைக்கையே சும்மா இருக்கின்ற சீரறிய தத்துவம் என்று வேதாந்திரி மகரிஷி அவர்களுடைய பாடல் ஒன்று குறிப்பிடுகிறது. வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் என்று சொல்லுகிற வேதாந்திரி மகரிஷி அவர்களுடைய பாடல்களில் சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே என்கிற ஒரு பாடல் வரி மேற்கோள் காட்டப்படுகிறது. அது என்ன சும்மா இருக்கிறது அப்படின்னா, ஒரு நிச்சய காமிய நிலையில் இருக்கிறது, அதாவது அமைதியாக இருப்பது. அது என்ன அமைதியாக இருக்கிறது? உடம்பால், உள்ளத்தால், சிந்தனையால், உயிரால், செயல்பாட்டால் எல்லாவற்றிலேயும் அமைதியாக இருந்து உணர்வது, அதற்கு பேர் சும்மா இருத்தல் என்பது பொருள். சொல் அற அப்படின்னா என்ன அப்படின்னா, மனம், வாக்கு, செயல் இவை மூன்றையும் அமைதியாக வைத்திருப்பது. சொல் அற என்றால் மனம், வாக்கு, செயல் இவற்றை அமைதியாக வைப்பது. ஆக சும்மா இருப்பதும் சொல் அற இருப்பதும் எப்படி இருக்க முடியும் என்றால் முருகனுடைய திருவருளால் புரிந்து கொள்ள முடியும். சும்மா இரு சொல் அற என்பதைத்தான் இந்த பாடல் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அந்த பாடல் இதோ. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. முருகப்பெருமான் பல கேள்விகளுக்கு விடை தெரியாத கேள்விகளுக்கு சூட்சமமான பதிலாக இருப்பவன். அதுதான் இந்த பாட்டில் அவர் விளக்கி சொல்றார். இப்போ சும்மா இரு சொல்லற இரு என்கிற இரண்டிற்குமே தத்துவமாக விளங்குபவன் முருகப்பெருமான் என்று காட்டுகிறார். அது என்ன? செம்மான் மகளை திருடும் திருடன், செம்மையான நிறத்தை உடைய பெண்மணியாக இருக்கிற பெண்ணே அவளை திருடக்கூடியவன் என்பது பொருள். அதாவது சில பேர் பாராட்டுற மாதிரி திட்டுறது, திட்டுறது மாதிரி பாராட்டுறது.
அதுக்கு பேர் வஞ்ச புகழ்ச்சி அணி என்பது பெயர். இந்த வள்ளியை எப்படி திருமணம் செய்து கொண்டாள் என்றால், வள்ளியினுடைய மனதை திருடி வள்ளியை திருமணம் செய்து கொண்டார் என்று குறிப்பிடுகிறார்கள். நீங்கள் முருகப்பெருமானுடைய வள்ளி திருமண கதையை கேட்டீர்களே ஆனால், தெய்வ யானைக்கு முன்பாக முருகன் பெருமான் மீது அறிமுகம் கிடையாது. தந்தையை வந்து காப்பாற்றிய காரணத்தால் தெய்வ யானை திருமணம் செய்து கொள்ளுகிறார். தெய்வ யானைக்கு திருமணம் ஏற்பாடு செய்யப்பட்டது என்கிற செய்தியை கேட்டதும் அவள் வெட்கப்படுகிறாளாம். தெய்வ யானை தாய் வெட்கப்படுவதாகவும், அந்த வெட்கப்பட்ட முகத்தை நாம் எங்கே பார்க்க விட முடியும் என்றால் திருவிடைக்கழியில் இருக்கிற முருகர் கோயிலிலே பார்க்க முடியும். அந்த முருகர் கோயிலில் அம்பாளுக்கு தனி சன்னதி உண்டு, தெய்வ யானைக்கு தனி சன்னதி உண்டு. அந்த சன்னதியில் பார்த்தோம்னா வெட்கப்பட்ட கோலத்தோடு தெய்வ யானையை நம்மால் அங்கே பார்க்க முடியும். திருமணம் நிச்சயமாகிவிட்டது என்கிற செய்தியை கேட்டு வெட்கப்பட்டு நாணி நிற்பதாக அந்த கோலம் அமையப்பட்டிருக்கும். நீங்கள் திருவிடைக்கழி முருகர் கோயிலுக்கு போகிறதா இருந்தால் போய் பார்க்கலாம். அது அந்த திருமணம் நிச்சயிக்கப்பட்ட திருமணம். அதிலே வந்து தெய்வ யானைக்கும் முருகப்பெருமானுக்கும் முன்பாகவே பேசுகிற வழக்கம் என்பதெல்லாம் இல்லை. ஆனால் வள்ளியை திருமணம் செய்து கொள்கிற பொழுது முருகப்பெருமான் என்ன செய்கிறார்னா ஒரு திருட்டுத்தனத்தை செய்கிறார். அந்த திருட்டுத்தனத்தை செய்து முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொள்ளுகிறார். ஒரு முதியவராக வேடமிட்டு வந்து விநாயகப் பெருமான் யானை ரூபத்திலே வந்து வள்ளியை ஆட்கொள்ளுகிறார் என்கிற வரலாற்றை நாம் பார்க்கிறோம், படிக்கிறோம், கேட்கிறோம். அப்படி செம்மான் மகளை திருடும் திருடன் என்று நம்முடைய அருணகிரிநாத பெருமகனார் குறிப்பிடுகிறார். திருடன்னா திருடன் கிடையாது, உள்ளத்தை கொள்ளையடிப்பவன் என்பது பொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி செம்மான் மகளின் இதயத்தை திருடக்கூடியவனாக இருக்கிற முருகப்பெருமான் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். அவனுக்கு வந்து பிறப்புன்றது ஒன்றும் கிடையாதான், இறப்புன்றது ஒன்றும் கிடையாதான். தமிழைத்தான் சொல்லுவார்கள், என்று பிறந்தனள் என்று இயல்பறியாதவள் தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போல முருகப்பெருமானும் சிவபெருமானும் ஆதியும் அந்தமும் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். பிறப்பு என்பது தொடக்கம், இறப்பு என்பது முடிவு. ஆதியும் அந்தமும் இல்லாமல் முருகப்பெருமான் நமக்கு அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார். ஆக செம்மான் மகளை திருடிய திருடனாக இருக்கிற முருகப்பெருமான், பிறப்பும் இறப்பும் அற்றவனாக இருக்கிற முருகப்பெருமான், அந்த முருகப்பெருமான் தான் சும்மா இரு சொல்லற என்கிற இரண்டு தத்துவத்தையும் செய்கிறான் என்று நமக்கு அருணகிரிநாதர் சொல்லி, அதை எப்படி ஒரு தனி மனிதனால் புரிந்து கொள்ள முடியும், அந்த அளவிற்கு நமக்கு அறிவில்லையே என்று அவர் குறிப்பிடுகிறார். அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலேனே என்று அவர் குறிப்பிடுகிறார். ஆக இந்த உலகம் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிற உலகம், அது சும்மா இரு சொல்லற இரு என்றால் ஒரு நிமிடம் இந்த உலகமும் இந்த மக்களும் அமைதியாக நிற்கிறார்கள், எந்த செயலும் இல்லாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது எப்படி சாத்தியமாக இருக்க முடியும்? அப்படி இருக்கிற ஒன்றை, சூட்சமமாக இருக்கிற ஒன்றை முருகப்பெருமான் இயக்குகிறான். அதை சும்மா இருக்க வைப்பதும் முருகன் தான், அதை செயல்படுத்த வைப்பதும் முருகப்பெருமான் தான் என்கிற தத்துவத்தை சொல்வதற்காக இந்த பாடலை அருணகிரிநாதர் தந்திருக்கிறார். ஆக முருகப்பெருமான் எல்லா இயக்கங்களுக்குள்ளேயும் இயங்கிக் கொண்டே இருக்கிறான். சும்மா இருக்கிற பொருளிலேயும் அவன் சும்மாக இருக்கிறான் என்பதைத்தான் இந்த பாடல் நமக்கு விளங்கி காட்டுகிறது. மிக தத்துவத்தை சொல்ல காட்டுகிற, மிகப்பெரிய தத்துவத்தை நமக்கு இயல்பாகவே எளிதாகவே காட்டுகிற இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன். செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான், சும்மா இரு சொல்லற என்றழுமே அம்மா பொருள் என்றும் அறிந்திலனே என்கிற இந்த பாடலை சிந்தித்து, ஆரடன் தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பைக்கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குரம் வாழ்க, செவ்வேளேறிய மங்கை வாழ்க, ஆனைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று போற்றி வாழ்த்தி உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனம் மொழி மெய்களினாலே நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.